இருபால் மறைமாவட்ட குருக்கள் ஒவ்வொருவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நாம் அனைவரும் சங்கமிக்கும் உறவுகள் என்கிற உறவோடு நாம் அனைவரும் இணைந்து ஆண்டவரை புகழ்ந்து நம்முடைய இந்த விழாவை தொடங்குவோம். தந்தை தாமஸ் ஜான் பீட்டர் அவர்கள் இந்த இறை வழிபாட்டை வழி நடத்துவார்கள்.
In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit, let us all stand for Angelus. The angel of the Lord declared unto Mary,
And she conceived by the power of the Holy Spirit.
Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus.
Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen.
Behold the handmaid of the Lord.
Be it done unto me according to your word.
Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus.
Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen.
The Word made flesh Hail Mary, full of grace, the Lord is with you.
and dwelt among us.
Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus.
Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen.
Pray for us, O Holy Mother of God,
that we may be made worthy of the promises of Jesus Christ.
Let us pray.
Pour forth, we beseech you, O Lord, your grace into our hearts, that we to whom the incarnation of Christ your Son was made known by the message of an angel, may be brought by his passion and cross, be brought to the glory of his resurrection, through the same Christ our Lord. Amen.
அனைவரும் அமர்வோம். திருப்பாடல் நூற்றி மூன்று. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உளமே அவர் திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த கனிவான செயல்களை மறவாதே என்ற பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. உன்
உன் நோய்களை குணமாக்குவார்.
உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார். உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார். கருணையும் இரக்கத்தையும் முடியாக சூட்டிடுவார். நன்றி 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 என்று பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவு பெறச் செய்கின்றார். நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவு பெறச் செய்கின்றார். உன் நிலைமை கழுகின் நிலைமை போல் நாளும் புதுப்பிக்கின்றார்.
உன் நிலைமை கழுகின் நிலைமை போல் நாளும் புதுப்பிக்கின்றார். நீதியின் செயல்களையே என்னாலும் செய்கின்றார். நன்றி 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 என்று பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆயத்தமாயிருங்கள், நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். கிறிஸ்துவின் பிறப்பு உலக வரலாற்றில் நடந்து முடிந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும், மீட்பு பணியின் முதற்கட்டமாகிய அவரின் மனித பிறப்பை நாம் தியானித்து நம் மறைமாவட்டத்தில் சங்கமிக்கும் உறவுகள் என்ற உன்னதமான ஆனந்த அனுபவ பகிர்வோடு கிறிஸ்து பிறப்பை நாம் கொண்டாடவிருக்கின்றோம். நம் உள்ளங்களில் மீண்டும் பிறக்கச் செய்யவும் வாய்ப்பளிக்கும் இந்த சங்கமிக்கும் உறவுகளில் பயணிக்க இதோ இறைவனின் பிரசன்னம் நம் மத்தியிலே இருப்பதை உணர்வோம். தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் தென் மாவட்டங்களில் பாதுகாப்புக்காகவும் பராமரிப்புக்காகவும் நிவாரணப் பணிகளுக்காகவும் ஏங்கி கிடக்கும் மக்களோடு நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வோம்.
கடந்த நாட்களில் சென்னை பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ மக்கள் இப்போதுதான் விடியல் அவர்களை தொடுகின்ற நேரத்தில் இதோ தென் மாவட்டங்களில் மீண்டும் வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளாகியிருக்கின்ற நம் சகோதரங்களோடு நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வோம். புனித பூமியாகிய இஸ்ரேல், பாலஸ்தீன், காசா பகுதிகளில் நடந்து கொண்டிருந்த போர் எத்தனையோ உயிர்களை பலிவாங்கியது. தற்காலிகமாக போர் நிறுத்தம் செய்யப்பட்டாலும் கூட மக்கள் இன்னும் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழல். ஆந்திராவில் வெள்ளம், இப்படி தண்ணீரால் பாதிப்புகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் இதோ கிறிஸ்துவின் பிறப்பை நாம் கொண்டாடவிருக்கிறோம். பாதிப்புக்குள்ளாகியிருக்கும் நம் சகோதரர்களை நினைத்து பார்ப்போம். நமது உடனுறுப்பு அவர்களுக்கு இப்போது ஆன்மீக விதத்தில் மட்டுமே இருக்க முடியும். அவர்களுக்காக ஜெபிப்போம். கிறிஸ்து பிறப்பின் அர்த்தத்தை நாம் உணர்வோம். இத்தகைய மனநிலையில் நம் மீட்பருடைய பிறப்பை இப்போது நாம் உணர்வோம், மகிழ்வோம்.
சரிக மா பதனி சா சா நீ த ப மா க ரி சா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவரா மெசியா. நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவரா மெசியா. பெத்லகேம் ஊரில் மாடடையும் குடிலில் மாமரியின் மடியில் மாவலனின் கரத்தில். பெத்லகேம் ஊரில் மாடடையும் குடிலில் மாமரியின் மடியில் மாவலனின் கரத்தில் நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவரா மெசியா. பாருலகோரே ஆண்டவர்க்கு இங்கு புதியதோர் பாடல் பாடிடுங்கள், அவர் பெயர் சொல்லி போற்றிடுங்கள் என்றும் அவர் மீட்பை நாள்தோறும் கூறிடுங்கள். அவர் மாட்சி எங்கும் அறிவியுங்கள், அவர் மீட்பு எங்கும் தெரிவியுங்கள். அவர்தானே தெய்வம் வணங்கிடுங்கள். பெத்லகேம் ஊரில் மாடடையும் குடிலில் மாமரியின் மடியில் மாவலனின் கரத்தில். பெத்லகேம் ஊரில் மாடடையும் குடிலில் மாமரியின் மடியில் மாவலனின் கரத்தில் நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவரா மெசியா.
விண்ணுலகம் மகிழ்வதாக, எம் மண்ணுலகம் எங்கும் களி கூர்வதாக, ஆழ்கடலும் ஆர்ப்பரிக்க அதில் வாழ்வனையாவும் வாழ்த்திசைக்க, வயல்வெளி மலர்கள் களி கூறட்டும், வளம் காணும் மலர்கள் மகிழ்ந்திடட்டும், உண்மையும் நீதியும் நிறைந்திடட்டும். நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவரா மெசியா. நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவரா
மெசியா.
Let us reflect upon the message given by our Pope Francis. Christmas is usually a noisy party. We could use a bit of silence to hear the voice of love. Christmas is you when you decide to be born again. Each day, let God into your soul. The Christmas pine is you when you resist vigorous winds and difficulties of life. The Christmas decorations are you when your virtues are colors that adorn your life. The Christmas bell is you when you call, gather, and seek to unite. You are also a Christmas light when you illuminate with your life the path of others with kindness, patience, joy, and generosity.
The Christmas angels are you when you sing to the world a message of peace, justice and love. The Christmas star is you when you lead someone to meet the Lord. You are also the wise men when you give the best you have, no matter who. Christmas music is you when you conquer the harmony within you. The Christmas gift is you when you are truly friend and brother and sister of every human being. The Christmas card is you when kindness is written in your hands. The Christmas greeting is you when you forgive and re-establish peace even when you suffer. The Christmas dinner is you when you give bread and hope to the poor who is by your side. You are, yes, Christmas night, when humble and conscious you receive in the silence of the night the Savior of the world without noise or great celebrations. You are a smile of trust and tenderness in the inner peace of a perennial Christmas that establishes the kingdom within you. அன்பு உறவுகளே, நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கொடுத்த இந்த சிந்தனை நமக்கு பயனுள்ளதாக இருப்பதை உணர்கிறோம். நம் சகோதரங்களுக்காக ஜெபிப்போம். கிறிஸ்து பிறப்பை அர்த்தமுள்ளதாக்க நமது செயல்பாடுகள் அலங்காரத்தில் மட்டும் மட்டுமல்லாமல் அடுத்தவருக்கு உதவுவதை முக்கியப்படுத்துவோம், முன்னிலைப்படுத்துவோம்.
ஒரு சில மணித்துளிகள் அமைதியில் ஜெபிப்போம். திருப்பாடல் முப்பத்தி நான்கிலே பத்தாவது வசனத்திலே இவ்வாறு வாசிக்கிறோம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவன் அவனுக்கு செவிசாய்த்தார். எல்லா நெருக்கடி நின்றும் அவனு அவனை விடுவித்து காத்தார். செவிசாய்க்கும் இறைவனிடம் நம்முடைய தேவைகளை வேண்டுதல்களை முன்வைத்து மன்றாடுவோம். என் தந்தையின் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்ன நம் ஆண்டவரிடம் நாம் எழுப்பிய வேண்டுதல்களுக்கு கனிவாய் இறைவன் செவிசாய்க்கின்றார் என்ற உணர்வோடு இதோ பாலநேசுவுக்கு இந்த தாலாட்டை அர்ப்பணித்து நாம் இந்த இறை வழிபாட்டை நிறைவு செய்வோம். பூலோகமெல்லாம் தாயென்று போற்ற வரம் தந்த மகனே நீ வா. தாயாகி நானும் தாலாட்டு பாட தவமே நீ தலை சாய்க்கவா. குளிர்கால நிலவே நீ வா, என்றும் குறையாத அருளே நீ வா. மடி மீது விளையாட வா வா, எந்தன் மார்போடு நீ தூங்க வா வா. இருவிழிகளில் உனதழகினை தாராயோ, என் மனு உருவே எனதருகினில் வாராயோ. ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ, பூலோகமெல்லாம் தாயென்று போற்ற வரம் தந்த மகனே நீ வா.
தித்திக்கும் சொந்தம் நீயானாய், என்றைக்கும் மண்ணை நானானே. நெஞ்சுக்குள் கொஞ்சம் இசையானாய், கண்ணுக்குள் வண்ண நிலவானாய். வான்மேகம் கூடி தாலாட்டு பாட வாய்மையை சொல்லவே வந்தாயோ. மாறாத பாசம் தீராத நேசம் மானிடர் சுவைத்திட தந்தாயோ. அழகே இதயம் கவி பாடுதே, அரும்பே அகிலம் களி கூறுதே. இருவிழிகளில் உனதழகினை தாராயோ, என் மனு உருவே எனதருகினில் வாராயோ. ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ. பூலோகமெல்லாம் தாயென்று போற்ற வரம் தந்த மகனே நிவா. தாயாகி நானும் தாலாட்டு பாட தவமே நீ தலை சாய்க்கவா. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.